திரு புரட்சி கவிதாசன், இந்திய அரசை எதிர்த்து போராடுகிறோம் அப்படின்னு Rahul gandhi சொன்னதை ரொம்ப மிகைப்படுத்தி இந்தியாவை வீழ்த்த போகிறார், இந்தியாவை பலவீனமாக்குறதுக்கு காங்கிரஸ் முயற்சிக்குது, அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு ஹிஸ்டரியே அப்படித்தான் அப்படின்னு ரொம்ப மிகைப்படுத்தி பேசுறீங்களா? அதை விட ஒரு முக்கியமான கருத்து, ராமர் கோயில் நிறுவப்பட்ட தினமே சுதந்திர தினம் அப்படின்னு பேசுனது பாஜகவினருக்கு புலப்படலையா?
யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு, வள்ளுவர் பொதுமறை.
ம் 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 ம்
அதனால Rahul gandhi க்கு நாவடக்கம் இல்லை.
ம் ம்
அது பல நேரங்கள்ல அது வெளிப்பட்டு இருக்கிறது.
ம்
ஏன் அவங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியல. காங்கிரஸ் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் அவர் இளம் தலைவர் Rahul gandhi அவர்களை நல்வழிப்படுத்தலாம், அவருக்கு எடுத்து சொல்லலாம்.
ம் ம் ம்
ஆனா அவ்வாறு எதுவுமே இல்லாம எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று பேசுவதும் நடப்பதும் செய்வதுமே Rahul gandhi உடைய வழக்கமான ஒரு நடைமுறையாக இருக்கிறது.
ம் ம் இல்ல, Rahul gandhi க்கு கண்டனம் தெரிவிச்சிட்டீங்கல்ல, ஓகே, பாஜக செய்தி தொடர்பாளராக உங்க கருத்தை தெரிவிச்சிட்டீங்க.
எந்த
ராமர் கோயில் நிறுவப்பட்ட தினமே சுதந்திர தினம் அப்படின்னு மோகன் பகவத் சொல்லியிருக்கிறாரு, அதுக்கு என்ன உங்க பார்வை கருத்து?
இல்லைங்க, இப்ப நம்ம கற்றறிந்த வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் அண்ணா கோபண்ணா இருக்காங்க.
ம்
அதனால அவங்களுக்கு செடிஷன் அப்படின்னு தேச விரோதம் அப்படிங்கிறத பற்றி தெரியும்.
ம்
நம்ம ஏற்கனவே இந்திய குற்றவியல் தண்டனை சட்டத்துல இருந்தது, தற்போது நியாய சங்கிதாவில் இருக்கு, இந்திய பாரதிய நியாய சங்கிதாவில் இருக்கு. அதனால தேச விரோதம் அப்படின்னா ராஜ துரோகம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கு அதுல தெளிவா இருக்கு.
ம் ம்
தான் இடம்பெற்றிருக்கக்கூடிய அங்கு வகிக்கிற அரசாங்கத்துக்கு எதிராக என்னாலும் பேச்சாலும் எழுத்தாலும் செயலாலும் சொல்லாலும் இருந்து அதற்கு எதிரான ஒரு வாரை, ஒரு போரை தூண்டினால் அல்லது நடத்தினால் அது வந்து பயங்கர தேச விரோதம் அப்படின்னு இருக்கு.
ம் ம் ம்
இந்த Rahul gandhi உடைய வார்த்தை 100க்கு 100 பொருந்தி போகிற குற்றச்செயல் இந்த அவருடைய வார்த்தை.
இல்ல, நான் மோகன் பகவத் சொன்ன கருத்துக்கு உங்க எதிர்வினையை கேட்டேன் திரு புரட்சி கவிதாசன், அது உங்களுக்கு ஏற்புடையதா?
இதை அவர் மறுக்க முடியாது. இல்ல இல்ல நான் என்ன கேட்கிறேன், இல்ல இல்ல அல்ல, ஏங்க கருத்து ஜனநாயகத்துல அனைவருக்கும் கருத்து இருக்கிறது.
ஆ ஆ
அதாவது தந்தை பெரியார் அவர்கள் இந்தியா விடுதலை கிடைத்த போது கருப்பு தினம், கண்ணீர் நாள் அப்படின்னாரு.
ம் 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 ம்
தேசிய கொடியை காவும் கோவண துணி என்று சொன்னார்.
ம்
ஒரு புதுக்கவிஞன் சொன்னார், நள்ளிரவில் வாங்கியதால் என்ன அப்படின்னு சொன்னான்.
ம் ம்
அது மாதிரி நம்ம வாங்கினது குறைப்பிரசவம், அதாவது பார்ட்டிஷன் வித் லிபரேஷன், அதாவது பார்ட்டிஷன் வித் இண்டிபெண்டன்ஸ்.
ம் ம்
அதாவது இந்தியா அதாவது இந்தியா பிறக்கும் பொழுது பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற பிரதேசங்களை இழந்தே பிறந்ததுனால ஒரு ஊனமுற்ற குழந்தையாகவே இந்திய தாய் பிரசவித்தார் அப்படின்னு தான் பேசுறாங்க.
ஆ ம் இல்ல, நான் கேட்டதுக்கு இது பதில் இல்லையே திரு புரட்சி.
சொல்லுவதற்கு பேசுவதற்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கிறது.
இல்ல இல்ல, பெரியாரை ஒரு பாஜகவினர் மேற்கோள் காட்டி RSS ஓடு இணைத்து பேசுவதே எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அப்ப பெரியார் வழியே ஏத்துக்கிறீங்களா?
ஏன்னா தந்தை ஏன்னா எங்க வரலாறு வரலாறு தாங்க.
ம்
அது நடந்தது நடந்ததுதான். அது RSS வரலாறு bjp வரலாற்றுலாம் எழுத முடியாது. உண்மை என்னவோ நான் சொல்றேன். தந்தை பெரியார் சொன்னாரா சொல்லலையா? உங்களால இப்போதைக்கு கொண்டாடப்படக்கூடிய உங்க கட்சியில காங்கிரஸ் கட்சியில இருந்து கதர் சட்டையை வந்து ஊர் ஊருக்கு கொண்டு போய் வித்துவிட்டு
சொல்லியிருக்கிறாருங்க. நீங்க தந்தை பெரியார்னு சொல்றதே ஆச்சரியமா இருக்கு எனக்கு. இல்ல நான் என்ன சொல்றேன்,
எனக்கு ஏங்க, நான் வந்து சார் மக்களுக்கு புரிந்த மொழியில ஈவே ராமசாமி நாயக்கர்னு சொன்னா, CN Annadurai முதலியார்னு சொன்னா, ராஜகோபால ரெட்டியார், ராஜகோபாலச்சாரியார், கோமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அப்படிலாம் சொல்ற எம்ஜிஆர்னு சொன்னா புரியுது. புரட்சி தலைவர் சொன்னா புரியுது, ஜெயலலிதான்னு சொன்னா கூட புரிய மாட்டேங்குது.
அவ்வளவு கஷ்டப்பட வேண்டாம். இல்ல திரு புரட்சி கவிதாசன், ஒன்னே ஒண்ணுதாங்க.
புரட்சி தலைவர் மக்களின் மொழியில பேசுறேன். மக்கள்
யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு Rahul gandhi க்கு ஒரு குரல் சொன்னீங்க, பதிவு செஞ்சீங்க, மகிழ்ச்சி. அதே மாதிரி மோகன் பகவத்தை சொன்ன கருத்தை நீங்க ஆதரிக்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா, அதுக்கு ஏதாவது குரல் வச்சிருக்கிறீங்களா புரட்சி கவிதாசன் கேட்கிறேன்.
இல்ல 100 விழுக்காடு அந்த கருத்தோடு நான் உடன்பட்டு போகிறேங்க.
ரைட்.
ஏன் அப்படின்னா, பாகிஸ்தான் வந்துட்டு மத ரீதியாக இந்தியாவிலிருந்து பிரிகிறது.
ம் ம்
இஸ்லாமியர்கள் இந்தியாவிலே சமமாக இருக்க முடியாது, எங்களுக்கு தேசம் கொடுங்க, கொடுக்கலன்னா நாங்க எடுத்துக்குவோம் அப்படின்னு டைரக்ட் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி முகமது அலி ஜின்னா டிக்ளேர் பண்றாரு.
ம் ம் ம்
லட்சக்கணக்கான இந்துக்கள் கொடூரமாக கொல்லப்படுறாங்க.
ம்
அதுக்கப்புறம் நாடு அவங்க எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க.
ம் ம் ம்
அப்ப அதனுடைய எதிர்வினை என்ன இருக்கணும்? பாகிஸ்தான் பிரிந்த உடனேயே இந்தியாவுடைய எதிர்வினை இந்துஸ்தானாக இருந்திருக்க வேண்டும்.
ம்
உலகம் முழுவதும் இந்துஸ்தான் தான் சொல்றாங்க.
ம்
பாகிஸ்தான் இந்தியாவை யாரும் சொல்றது, இந்துஸ்தான் தான் சொல்லுவாங்க.
ம் ம்
அதனால அதனுடைய எதிர்வினையாக பாகிஸ்தான் என்று இஸ்லாமிய தேசம் பிரிந்த பிறகு இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு இந்துஸ்தான் கிடைத்திருக்க வேண்டும்.
ம்
ஆனா இந்துஸ்தான் கிடைக்காமல் செய்ததே ஒரு மிகப்பெரிய பாரபட்சம் இல்லையா, ஓரவஞ்சனை இல்லையா?
ம்
அது அந்த நேரத்துல காலகட்டத்துல அதாவது வண்ணாமத்தை நீதிப்பாங்க.
ம் வரலாம்.
அன்னைக்கு ஜவஹர்லால் நேரு காந்தி வந்து காங்கிரஸ் கட்சியை கலைக்க சொன்னாரு.
ம்
அன்னைக்கு கலைச்சிருந்தா இன்னைக்கு நாங்க காந்தி பரம்பரைன்னு அண்ணா கோபண்ணா சொன்னார்.
ம் ம்
Rahul gandhi மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியுடைய பரம்பரையா.
ம்
இதை விட ஜோக்கு என்னங்க இருக்கு?
ம்
காங்கிரஸ், அதாவது இந்திய சுதந்திர போராட்டத்தை காங்கிரஸை முடிச்சு போட்டாங்க.
ம்
இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு பகத்சிங் போராடி சோசியலிஸ்ட் படை வைத்திருந்தார்.
ம் ம்
இந்திய நேஷனல் ஆர்மி சுபாஷ் சந்திர போஸ் போராடினார்.
ம்
செண்பக பிள்ளை பேசி போராடினார்.
ம்
வஉசி போராடினாரு.
ம்
இவர் நம்ம வீர சாவர்கர் போராடினாரு.
ம்
வீர சாவர்கர் மன்னிப்பு கேட்டார், மன்னிப்பு கேட்டாருன்னு 1000 முறை உச்சரித்து நீதிமன்றங்கள் கண்டனங்களை பெற்றுக் கொண்டிருக்கிற Rahul gandhi ஒழுங்கா வரலாறு படிச்சா அப்படி பேச முடியுமா? வீர சாவர்கர் உலக வரலாற்றுல 14 நாள் அப்படியே நின்ற நிலைகள் சில நினைச்சு பாருங்க.
சரி,
அந்த மாதிரி சூழ்நிலை யாராவது கொடுஞ்சிறையை நெஞ்சிறையை அனுபவிக்க முடியுமா?
ம் ம்
வரலாற்றுல 14 நாள் நின்ற நிலையில சொல்லுங்க
ம் ம் சரி. இல்ல புரட்சி கவிதாசன், எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்.
நீங்க. அதனால Rahul gandhi
இல்ல நீங்க பாரதிய ஜனதா கட்சி புரட்சி கவிதாசன் அரசமைப்பு சட்டத்தை ஏற்கிறீங்க, அதை மதிக்கிறீங்கல்ல?
நிச்சயமா புனித புத்தகம் நீங்க மோடிஜி டிக்ளேர் பண்ணிருக்கிறார்.
சரி, இப்ப இவ்வளவு நேரம் நீங்க என்ன பேசுறீங்க? உலகமெல்லாம் இந்துஸ்தான் தான் இந்தியாவை அழைக்குது, அப்பயே இதை இந்துஸ்தானமா அறிவிச்சிருக்கணும், அப்போ ஒரு ஓரவஞ்சனையா செயல்பட்டு இதை அறிவிக்காம தடுத்துட்டாங்கன்னு சொல்றீங்க. இது அரசமைப்புல இருக்கா?
ஆமா, இல்ல எது சார், ஆஸ்பிரேஷன் வேற சார்.
இப்படி இருக்கா?
அதாவது என்னுடைய விருப்பம் என்பது வேறு.
ஏங்க, உங்களுக்கு அரசமைப்பு சட்டத்தை நீங்க வணங்குகிறீங்க, அதை போற்றி பாதுகாக்கிறீங்க, அது பாதுகாப்பு நாள்னு வச்சு அதை கடைபிடிக்கிறீங்க, மகிழ்ச்சி.
அதாவது ஆமா ஆமா
அரசமைப்பு சட்டத்துல இடம்பெறக்கூடிய கருத்துக்கு நேர்முரணான ஒரு கருத்தை இப்படி பொதுவெளியில பேசுறீங்க, ஆஸ்பிரேஷன் வேற சொல்றீங்க, இது ரெண்டுக்கு என்ன தொடர்பு இருக்கு?
சார், இல்லைங்க, preamble of the constitution of India you know very well.
ah ஆ
என்னன்னு சொல்லுங்க. அந்த பிரியாம்பிள், அதாவது அறிவிச்சொல்லுங்க, அண்ணல் அம்பேத்கர் உருவாக்கி கொடுத்த அரசியலமைப்பு சாசனத்துல பிரியாம்பிள்ல செக்குலரிசம் இருக்கா, சோசியலிசம் இருக்கா?
ம் ம் ம்
அப்ப இடையில நீங்க தான் சேர்த்தீங்க. அப்ப அம்பேத்கருடைய கைகளை உடைத்த, பிறங்களை முறித்த,
அப்ப அது உங்களுக்கு பிடிக்கலையா? அது உங்களுக்கு பிடிக்காதா? இல்ல, அது உங்களுக்கு பிடிக்கலையா?
பிடிக்கலன்னு எல்லாம் பதிவு பிரமாணம்.
இல்ல ஏங்க ஏங்க இந்துக்கள் வந்து மதச்சார்பற்றவர்கள், அதை புரிஞ்சுக்கங்க. இந்துக்களுக்கு வந்து ஒரு தெய்வம் கிடையாது, ஒரு புத்தகம் கிடையாது சார்.
சரிங்க, இப்ப செக்குலரிசம் சோசலிசம் சேர்த்தது உங்களுக்கு உடன்பாடு இல்லையா?
இந்துக்கள்ங்கிறதே புளூரலிஸ்ட் சார்.
ஆ
இங்க கறி திங்கிறவன் இருப்பான், கறி திங்காதவன் இருப்பான், சாப்பிடுறவன் இருப்பான், சாப்பிடாதவன் இருப்பான், துறந்தவனும் இருப்பான், துறக்காதவனும் இருப்பான், அத்வைதியும் இருப்பான், துவைதியும் இருப்பான், விசிஷ்டாத்வைதியும் இருப்பான்.
ம் ஓகே. ஆ ம் ம்
இந்துங்கிற மதமே அது அதாங்க பாரதிய கலாச்சாரத்தை புரிந்து கொள்ளாதவர்களால் இந்து மதத்தை புரிந்து கொள்ள முடியாது, பாரதத்தை புரிந்து கொள்ள முடியாது.
ம் ஓகே,
நீங்க மனஸ்மிருதி வந்து இந்தியாவுடைய கோடுங்கிறீங்க, நான் சொல்றேன் திருக்குறள் தான் இந்தியாவுடைய கோடுங்கிறேன்.
சரி. ம்
நீங்க வந்து வர்ணாசிரமம் தான் இந்தியாவுடைய தர்மங்கிறீங்க, நான் சொல்றேன் ஐந்தனை கோட்பாடு தான் இந்தியாவுடைய தர்மங்கிறேன்.
ம் ம்
எல்லாம் மிக்ஸ் ஆனது சார். பாரதிய பண்பாட்டை படிக்காமல், இந்த கலாச்சார வரலாற்றை படிக்காமல் நீங்க நுழைப்பு மேய்கிற மாதிரி பேச முடியாது.
ம் ஓகே,
ஆகச்சிறந்த RSS பேரியக்கத்தினுடைய தேசிய தலைவர் மோகன்ஜி பாகவத் இந்தியாவுக்கு கலாச்சார விடுதலை என்பதையும் ஆன்மீக விடுதலை என்பதையும் தான் அப்படி சொல்லியிருக்கிறார்.
சரி,
இந்துக்களுடைய உரிமைகள், வழிபாட்டு உரிமைகள் பறிக்கப்பட்டது. அந்த வழிபாட்டு உரிமையை இந்தியா சுதந்திரம் பெற்று 1947 ஆகஸ்ட் 15 பெற்றும் கூட ராமனை கும்பிட அயோத்தி மக்களுக்கு அனுமதி இல்லை. இன்றுதான் அயோத்தியில ராமர் மந்திர் எழுப்பப்பட்டது, கும்பிட அனுமதிக்கப்பட்டது. எனவே இன்றைய தினம் விடுதலை தினம் என்று அவர் பார்வையில் அவர் சொல்றாரு.
ஓகே, நன்றி.
உங்க பார்வையில சார் சுஷ்மா ஸ்வராஜ் அம்மா சொன்னாங்க, சாக பகுதியில கடைசி ட்விட்டர் தான், அதாவது இதற்காகத்தான் என் உயிர் மூச்சு ஓடிக்கொண்டு இழுத்துக் கொண்டு இருந்தது அப்படின்னு கடைசியா பாருங்க ட்விட்டர் என்ன தெரியுமா? அன்னைக்கு தான் ஆர்டிகல் 370 எடுக்கப்பட்டு ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்டு இந்திய ஒருங்கிணைந்த இந்தியாவுக்குள்ளதான் ஜம்மு காஷ்மீர் கொண்டு வரப்பட்ட செய்தியை கேட்பதற்காகவே என் உயிர் மூச்சு துடித்துக் கொண்டிருந்தது என்று சொன்னாங்க சுஷ்மா ஸ்வராஜ். அவங்க தேச விரோதியா? இப்ப நான் சொல்றேங்க, இந்தியாவோட பட்டியல் சமூக மக்கள் அவங்களுக்கான எண்ணிக்கைக்கு தகுந்த பிரதிநிதித்துவத்தை அனைத்து இடங்களிலும் நீக்க வர பெற வேண்டும். அப்பொழுதுதான் இந்தியா கூடியதுன்னு சொல்றேன். ஏன் அப்படின்னா சொல்றேன், சிறுபான்மை சமூகம் இந்தியாவுடைய ஆனா ஒவ்வொருடைய பார்வை இருக்குங்க.
ரைட், ஓகே, நன்றி புரட்சி கவிதாசன். இல்ல, ஓகே, நன்றி நன்றி, வரேன் வரேன். சரி, அது ஒவ்வொருத்தர் பார்வைங்கிறீங்க, நான் எடுத்துக்கிறேன். திரு புரட்சி கவிதாசன், உங்களுடைய நிறைவு கருத்து.
யார் இந்து அப்படிங்கிறதுக்கு மோகன்ஜி பாகவத் அவர்கள் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி விஜயதசமி விழாவில் அறிவிச்சாங்க.
ம்
இந்தியாவில் பிறந்த, இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் அனைவருமே இந்துக்கள் தான் அப்படின்னு.
அப்புறம் இவர் இருக்கிறதுக்கு அலோவ் பண்ணணும்னு சொல்றாரு, அதை கண்டிங்க.
சார் நீங்க வாயை கொஞ்சம் மூடுங்க சார்.
இவர் இருக்கிறதுக்கு அலோவ் பண்ணேன்னாருல, அதை கண்டிங்க.
சார் வாயை கொஞ்சம் மூடுங்க
சரி சரி சரி
அவனும் இந்த நாட்டின் குடிமகன் தானே, அவனை இருக்கிறதுக்கு அலோவ் பண்ணேன்றாரு இவரு, இவரை கண்டிங்க.
தயவுசெய்து சார். ரொம்ப பேசுறீங்க சார், ரொம்ப பேசுறீங்க.
சரி சரி ம் சரி சரி, ஓகே ஓகே ஓகே,
ஏன் நீங்க வரீங்க? நீங்க பேசுறீங்க கேட்டுதான் இருக்கணும். நீங்க என்ன ஒரு குமார் சாருக்கு நாகரிகத்தை சொல்லிட்டு இருக்கீங்க?
நீங்க
நீங்க
சரி, ஓகே ஓகே ஓகே,
வாய்கூசாம பேசுவீங்க, அதை நாங்க பார்த்துட்டு வேடிக்கை பார்க்கணுமா?
இருக்கீங்க.
சரி
ரெண்டாவது சுற்றுல இடையூறு செய்யலாம்
ஐயோ சார், சார் தயவு செய்து நான் ஏன் சார் நான் பேசுறேன் சார், அது பொய்யா பொய் சொல்லிட்டு போங்க சார்.
சரி சரி, சொல்லுங்க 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 சொல்லுங்க. சரி சொல்லுங்க சொல்லுங்க. ஆ சரி சொல்லுங்க.
அதனால இந்தியாவில் பிறந்தவர்கள் இந்தியர்கள், இந்துக்கள் அப்படிங்கிறதான் RSS உடைய கான்செப்ட்.
ம் ம் ம்
முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. அதனால இங்க எல்லாமே மதம் மாறிகள் தான். யாரும் வந்து ஈராக்ல வந்து இறக்கல.
ம்
அடுத்து இந்த கைபர் போரும் கணவாய் அப்படிங்கிற ஒரு கதையை வெக்கம் இல்லையா?
ம்
வரலாற்றுல மானுடவியல் அறிஞர்கள்லாம் உலகம் முழுவதும்
சொல்லியிருக்காங்க. முதல் வந்தேரிகள் திராவிடர்கள், இரண்டாம் வந்தேரிகள் ஆரியர்கள்னு
இடம்பெயர்ச்சி
சரி
சொல்லியிருக்கிறாங்க.
சார் இடப்பெயர்ச்சி,
DNA ஆய்வுகள்ல சொல்லியிருக்கிறாங்க.
சரி, இருங்க இருங்க இந்திரகுமார் முடிச்சு.
அதாங்க இடப்பெயர்ச்சி. நீங்க இடப்பெயர்ச்சி தத்துவமே உங்களுக்கு தெரியலைங்க.
ம்
மனிதன் வந்து வேட்டைக்கால
உங்களுக்கு நல்லா தெரியுமே, அதுதான் 2000 வருஷமா பார்த்துட்டு இருக்கோமே.
மனிதன் வந்து அவன் வந்து உணவை தேடி உலகம் முழுவதும் பயணித்திருக்கிறார்.
ம் ம்
வாழ்க்கையை தேடி உலகம் முழுவதும் பயணித்திருக்கிறார்.
ம்
நதிக்கரையில இருந்ததுதான் நதிக்கரையில நாட்டில படைத்திருக்கிறார். இந்த அடிப்படை சோழி கூட இல்லாம யார் யாருக்கு வந்தீங்க?
ஓகே. ம் ம்
யார் யாருக்கு வந்து உலகமே மனிதர்களுக்கு சொன்னா
ம்
உலகம் ஒரு வீடு, உலகம் ஒரு கூடு, ஒரு கூட்டு பறவைகள் சொல்லிட்டு இருக்கிறார். மாநில பாருகிற தமிழ் சமூகத்துல பார்த்துட்டு ஏன் இப்படி தேவை இப்படி புலம்புறாருன்னு தெரியல.
ம்
உலகம் அனைவருக்கும் சொல்லுங்க.
ம் சரி, ஓகே. உங்க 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 நிறைவு கருத்துக்கு வாங்க.
அதனால இந்த ஆரியர் திராவிட கத்தாவோட விட்டுங்க சார்.
உங்க நிறைவு கருத்துக்கு வாங்க புரட்சி கவிதாசன், நேரம் கிடக்கிறோம். நிறைவா உங்க பாயிண்ட்டை சொல்லுங்க.
இல்ல அது அப்புறம் சகோதரர் சொல்லும்போது what is government, what is state, இது ஆங்கிலத்தில் சொன்னாதான் புரியும்.
ம் ம் ம்
நாடு என்பது வேறு, அரசு என்பது வேறு.
ஓகே,
ஓ, ஸ்டேட்னா நாடா?
அரசு மாறலாம், நாடு மாறாது.
சரி. ம் சரி, இருங்க இருங்க இந்திரகுமார், அவர் முடிச்சிட்டா
ஸ்டேட்னா நாடா?
அப்புறம் உங்களுக்கு என்னங்க, ஸ்டேட்னா
அப்புறமா சொல்லுங்க.
சிறப்பு,
நாடு தான்,
ம்
வாழ்த்துக்கள். பின்னாடி இருக்கிற செட்டப் பார்த்தா வழக்கறிஞர் மாதிரி தெரியுது.
ஸ்டேட்னா நாடு தான். என்ன எனக்கு பத்து எனக்கு நீங்க சொல்லி கொடுத்தாங்க.
இதே வாதத்தை கோர்ட்ல சொல்லுங்க, ஸ்டேட்னா நாடுன்னு நல்லா அவார்டு கொடுப்பாங்க நாக்பூர்ல கூப்பிட்டு.
அதான் சொல்றேன் சார். உற்பத்தி ஓவர் தெருவாய் தேராது நாடுன்னு சொல்லியிருக்காங்க.
சரி
நீ நாடாக காட்டி பேசிட்டு இருக்கீங்க,
அப்ப கண்ட்ரினா
சரி
நாடு பேசிட்டு இருக்கீங்க.
என்ன?
ம்
உங்களுக்கு என்ன அறிவு?
கண்ட்ரினா என்ன?
சரி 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 சரி, இருங்க இருங்க இந்திரகுமார், இருங்க இருங்க.
அறிவுக்கு அப்பனா நீங்க இல்ல, நீங்க அறிவுக்கு அப்பனா நீங்க
ஓகே ஓகே, இருங்க இருங்க இந்திரகுமார், இருங்க.
என்னங்க மாட்டேங்க, நீங்க பண்ணாதீங்க சார்.
என்ன வெறியான வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க?
சரி பேசுங்க பேசுங்க புரட்சி
அப்புறம் அப்புறம் என்கிட்ட பண்ணாங்க,
தொடர்ந்து வெறியான வேலையை பார்த்துட்டு
கவிதாசன்.
முன்னால சொன்னதுக்கு என்கிட்ட சண்டைக்கு
இருக்கீங்க.
சரி, ஓகே, வெயிட்
நீங்க
வந்தீங்க.
பண்ணி வெயிட் பண்ணி.
பேசுறதுக்கு தகுதியே கிடையாது சார் இந்த
சார்,
சரி, இல்லை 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 இல்லை
சுற்றுல.
27 வயசுல என்கிட்ட பேச உனக்கு என்னடா தகுதி
இருங்க.
என்ன
இருக்கு?
இல்லை இல்லை
வயசை பத்தி பேச நீங்க
என்ன தகுதி இருக்கு
இல்லை இல்லை இல்லை
யாரு?
உனக்கு?
என்ன இல்லை இல்லை
என்ன தகுதி இருக்கு?
உங்களை மாதிரி
என்ன என்ன
27 வயசு என்கிட்ட என்ன பேசுற?
சாதி வெறியர்களை மத வெறியர்களை பேச எனக்கு
இல்லை என்ன இல்லை இல்லை இருங்க
என்ன பேசுறீங்க?
எல்லா உரிமையும்
ஒரு
இருங்க, உரிமையில பேச வேண்டாம்,
இருக்கு.
மயிரும் இருக்கு உனக்கு, ஒரு
வெளியே போங்க.
இருங்க இருங்க
மயிரும் கிடையாது உனக்கு.
பேசாதீங்க.
இருங்க, இல்லை என்ன
வாய் கேப்ப
குமார்
சரி,
பேசும்போது கண்டிக்க
அதுதான் பேசாதீங்க.
இருங்க இருங்க இருங்க. என்ன இல்ல, ஒரு மேல பேச வேண்டாம்.
இல்ல, இது நியாயம் இல்லைங்க.
இல்ல, நீங்க திட்டுங்க, நீங்க
என் வயசு என்ன, அவர் வயசு என்ன?
அதுக்கே
கண்டிக்க மாட்டேங்கிறீங்க,
ஒருமையில பேச வேண்டாம், ஒருமையில பேச வேண்டாம்.
நீங்க பேசுவீங்களா?
ஓகே, சரி சரி, இருங்க,
என்ன அர்த்தம் அது?
நீங்க அப்படியே தூக்கி வச்சு கொஞ்சம் மாதிரி
அமைதியா.
ஆமா
கருத்து சொல்லிருக்கீங்க,
சரி, இருங்க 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 இந்திரகுமார்.
ஆமா ஆமா
பாராட்டுவாங்க.
சரி இருங்க இந்திரகுமார், இருங்க இருங்க இருங்க.
ஆமா.
தயவு செய்து வாங்க. நான் யாருக்கும் தலைவன் தான்.
சரி, ஓகே புரட்சி ஹரிதாசன், ஓகே, உங்க நிறைவு கருத்து சொல்லுங்க, நிறைவு கருத்து சொல்லுங்க.
நான் அப்படித்தான் சொல்லுவேன். எனக்கு வள்ளுவர் சொல்லி கொடுத்ததா இருந்தா குருமுத்தி கோவா பிடி சிறுமகை சிறமொழி அந்த நாடு, அந்த நாடு.
ரைட், நன்றி நன்றி நன்றி.
நீ போய்.
சரி, நன்றி.